நாங்க உளுந்த மாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டு இங்க வந்து இனிப்பு வடை செய்ய போறோம். தோப்புக்கு வந்துட்டோம், மாந்தோப்புக்கு. அங்க பாருங்க மாந்தோப்பு எப்படி, ஆனா வெட்டிட்டாங்கங்க. நாங்க முன்னாடி வந்தப்ப இந்த மரம் அதெல்லாம் இருந்ததா, எல்லாம் அடம்பா இருந்ததா, காய்க்கலையாம் சரியா. அதனால இப்ப பாதி மரம் வெட்டிட்டாங்க. நல்லா இருந்தது இல்ல முன்னாடி, சூப்பரா இருந்தது, பார்க்கவே அழகா இருக்கும்.
எத்தனை 5 மரம் வெட்டியிருக்காங்க. அடுப்பு புடிச்சிட்டுக்கா, வைங்க என்ன சட்டியை வைங்க.
இப்ப வந்து எண்ணெய் சட்டியை வச்சு இந்த படுதாவை எடுத்துட்டு வர மறந்துட்டோம் பாராமா.
சரி பரவாயில்ல விடுங்க, என்ன பேரு
வந்த அவசரத்துல படுதாவை மறந்துட்டோம். கரெக்டா இருக்கா?
நல்லா சுத்தமா தான் இருக்கு. என்ன மண்ணு தான், வேற ஒண்ணும் இல்லை.
விடாதுல்ல?
உழாது. எண்ணெய் ஊத்துங்க. தண்ணி தானே. அது என்ன சட்டி எதுக்குக்கா?
எதுக்கும் எடுத்துட்டு ஒரு ரெண்டா அதுக்கு இதுக்குன்னுட்டு.
நல்ல வெயிட்டா இருக்கு. அக்கா கொஞ்சம் மொத்தமான விரவா எடுத்துருவாங்க. விரவு கொஞ்சம் மொத்தமா எடுத்துருவாங்க.
மொத்தமா வேணுமா? எல்லாம் நான் மரம் வெட்டி காயவே இல்லை, அதுலதான் ரெண்டு புடிக்கிட்டு வருவோன்னு பார்த்தேன்.
இல்ல இல்ல அதுக்கு நல்லா எரியுது.
எரியுதா? சரி சரி.
எடுத்துருவாங்க.
ரொம்ப மொத்தமா இருந்ததுன்னா
ரொம்ப மொத்தமா வேணா, மீடியமா அதை கையில வச்சிருக்கீங்களா அதே மாதிரி எடுத்துருவாங்க.
இது போருமா?
எடுத்துருவாங்க.
நல்லா தேபாரு ஒண்ணு. சரி, மொத்தம் ஆளி அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆள் அடிக்கிற மாதிரி எடுத்துட்டு வராதீங்க. போதும் போதும்.
கறி சமைக்கல, வடைன்னு.
என்னம்மா வடை வடை சுடுறோம்மா, வடை சுடுறோம்.
வடை வடை செய்யறோம். வாங்க வடை காலிஃப்ளவர் பகோடா.
வைக்கிட்டா?
வைங்கக்கா.
என்ன காஞ்சிட்டா?
எண்ணெய் காஞ்சிருச்சு. வடையை தட்டுங்க.
இப்போ இதுக்கு வந்து நல்லா ஒரு கிளாஸு உளுந்த ஊற வச்சுட்டேன். இப்போ இதில் சேர்த்துருவோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை, நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவல், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இதை அப்படியே பல்ஸில் விட்டு அப்படியே சுற்றி எடுக்கணும். இப்போ இதை வந்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவோட இதை சேர்த்துடணும். இப்போ மாவெல்லாம் அரைச்சி நான் வீட்டிலே அரைச்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வடைக்கு. நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு உளுந்தில் இனிப்பு வடை, அது நல்லாயிருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய்லாம் சேர்த்து செய்யும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. நானே 2-3 நாளாக வீடியோ போடல, அது இந்த மாந்தோப்புக்குள்ளே எடுத்து ரொம்ப நாளாக ஆயிட்டா. அதனால் இன்றைக்கி வந்துட்டோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி தோப்புக்குள்ளே வடையை சுட போகிறோம். சுட்டுடலாமா?
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
வா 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 வா. ஏமா இதில் இந்த வடையில ஓட்டை போடலாமா? ஓட்டை போடாது,
ஓட்டை போட்டும் செய்யலாம், போடாமலும் அப்படி போண்டா மாரி எடுக்கலாம். நம்ம ஓட்டை போட்டே செய்யும்.
ஒன்று ஓட்டை போடுவோம், போடாம.
போண்டா போடும் மாரியும் போடும்.
எண்ணெய்
பார்த்து நல்லா
பார்த்து பொறுமையாக போடு.
காஞ்சிட்டு, எண்ணெய் காஞ்சிட்டு எண்ணெயை தீய கொஞ்சம் குறைச்சிட்டு அப்புறம் போடுவோமா?
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பக்கம் பரட்டு.
ஒட்டிக்கிட்டா
இருங்க.
இன்னொன்று போடவா? இல்லை
ஒன்று ஓரமா போடுங்க.
எல்லாம் அது இந்த பாதுஷா இருக்கும்ல,
அந்த மாதிரி இருக்கு. அது வந்து நீங்க போட்டா உள்ளார வேகாம கூட இருக்கும்.
அது மாதிரி இருக்கே.
இது ரவுண்டு பண்ணி போட்டீங்கன்னா ஓட்டை போட்டு நல்லா தான் இருக்கும். போதும்க்கா போதும்க்கா.
இது மட்டும்தான் இருக்கு. ஒரு இடுக்குல போட்டு விட்டுறேன்.
சரி நடுப்புற போடுங்க.
போடு போடுமா, இதுதான் இருக்கு.
போதும்க்கா. ஆ
இதை இடுக்குல போட்டு விட்டுறேனே.
சரி போடுங்க. பின்ன இருங்க, எடுத்துட்றேன். இதை ரெண்டு எடுத்துட்றேன்.
இதை இந்த இடுக்குல போட்டுடலாம். அதை விட ஒரு பரட்டை பரட்டி விட்டுருமா.
போடுங்க போடுங்க போடுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு தீ வந்து ரொம்ப கம்மி பண்ணிடணும். ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டிருக்கோமா, அதனால அது வந்து செவந்து போயிடும்.
அதனால செவந்து வந்துடுது.
அதனால கம்மி பண்ணிக்கணும் தீயை. மெதுவாக அது பாட்டு பொறுமையாக வெந்துக்கிட்டு இருக்கும்.
நம்ம சிம்மில் வச்சுட்டு அழகா எடுக்கலாம். இதுல வந்து அதே மாதிரி வைக்க முடியல, தீ நிறைய ஆயிட்டுது.
வைக்க முடியல. இப்போ பரட்டு பரட்டு அந்த அந்த போட்டதெல்லாம். ஆனால் நல்லா இருக்கு பாருமா, ரவுண்டு ரவுண்டா.
இப்ப நல்லா இருக்கு பாருங்க. தீ அதுக்கு தான் சொன்னேன், ஓட்டை போட்டீங்கன்னா அழகா இருக்கும். அது போண்டா மாரி உப்பி உப்பிட்டு ஒரு மாதிரி.
ஏம்மா இதை பார்க்க எனக்கு என்னமோ பாதுஷா மாதிரியே இருக்குமா
சர்க்கரை போட்டதுனால பாதுஷாவோ?
பார்க்கவே. இதை வந்து ஜீரா பாவை காய்ச்சி அப்படியே ஒன்று ஒன்றா நினச்சி எடுத்துக்கூட அப்படியே சாப்பிட்லாம். அது பாதுஷா மாதிரி.
பாதுஷா மாரி.
ஏம்மா அதை நல்லா ரெண்டு பக்கம் புரட்டி விடுமா, அப்போ தான் நல்லா வேகும். ஏன்னா சர்க்கரை போட்டதுனால கொஞ்சம் வேக நாழி ஆகும்.
ம்
நல்லா புரட்டி விடு. அப்புறம் ஏன்னா மேலே செவந்தா மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும்.
ம் பரட்டி விட்டேங்க்கா. ம்
அதுக்கு தான் தீயை கம்மி பண்ணி செய்யணும். நம்ம முன்னாடி வந்தப்ப நட்டுருந்தாங்க இல்லைம்மா, இப்போ எல்லாம் இப்போதான் கதிர் வந்திருக்கு.
ஆமா
அழகா இருக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக. என்னதான் இருந்தாலும் கிராமத்து அழகு கிராமத்து அழகு தான். நான் கூட பழுத்திருக்கோம் நெல்லுன்னு இருந்தேன்.
ஆமா, அறுத்துருப்பாங்க நீங்க.
இந்த பக்கம் குட்டைய பாரு, இந்த பக்கம்
கடைசியில என்னன்னு பார்த்தா பச்சின்னு இருக்கு. அழகா இருக்கு.
நல்லா இருக்குல்ல.
ம்
எங்க ஒரு கிராமம் பாருங்கங்க, இப்படிதான் விவசாயம்லாம் பண்ணுவாங்க. ஆனா நாங்க விவசாயம் பண்றதுக்கு இல்ல, வந்திருக்கோம் விவசாயத்துல. எங்க கிராமத்துல இப்படிதான் இருக்கும். நெல் கதிரெல்லாம் அப்படியே இந்த காத்துல அசைஞ்சு ஆடுது. எப்படி பாரு, சூப்பரா.
பாப்பா வடை பரட்டும் போது இனிமேல் சண்டைக்காரங்க மாரி பரட்டுறீங்க, கொஞ்சம் சிரிச்ச முகமாக இருங்க. ஆ ஏன் கோவம்?
உன் மேல கோவம் தான், அதுக்குதான்.
அதுக்கு கோவம்ன்ட்டு வடையை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. என்ன செட்டியோட.
பாரு சிரிக்கல சிரிக்கல ராஜாமா சிரிக்கிறாங்க பாரு, நல்லா சிரிக்குது. சூப்பரா இருக்கு பாரா உண்மையிலே.
வடை செம்மையா இருக்குக்கா.
சூப்பராக.
இருக்குது, சாப்பிடவும் நல்லா இருக்கும் போல டேஸ்ட். இல்ல
இப்போதாங்க நேரமே மாறி இருக்கு வடை.
அழகா வந்துருக்கு பாத்தியா?
கலரா இருக்கு பாரு, அழகா இருக்கு பத்தியா?
ஆமாம்.
ஏங்க இதுவே நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தாங்க செய்யறேன். ஆனா சூப்பரா இருக்கு. நீ செஞ்சிருக்கியா?
இல்ல, நான் செஞ்சது இல்ல, இனிமேதான் ட்ரை பண்ணும் போய்.
ஆ நல்லா இருக்கு. புசு புசுன்னு இருக்கு பாரு பார்க்கவே.
ஆமாம்.
நல்லா எப்படி நல்லா கலரு ரெண்டும் ஜாயிண்ட் ஜோடியா இருக்கு.
இல்லை, ரெட்டை புறம்.
இது என்ன ரெட்டை புறாவா இது உனக்கு?
சோடியா ரெட்டை பருப்பு மாரி.
ரெட்டை பொறப்பு
ஆமாம், ரெட்டை கிளி.
ரெட்டை கிளி.
நல்லா இருக்கு. இப்போ இந்த வடையை வந்து நம்ம இனிப்பு மெது வடை செஞ்சாச்சுங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கரையும் அப்புறம் தேன் வாழைப்பழம் எல்லாம் கலந்து ஒன்றா பிச்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குமோ தெரியல நமக்கு. நான் ஆனால் இப்போ அப்படியே சும்மாவே தான் சாப்பிட போகிறோம். இல்லை அந்த டேஸ்ட் எப்படி இருக்கோ தெரியல. இல்லை தேன் வாழைப்பழம் அதை ஊற்றி இதை பிச்சு பிச்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணுமா?
தேனு, வாழைப்பழம் இதெல்லாம்
இது பிடிக்காது.
அது நமக்கு பிடிக்காது. இதே நல்லா தான் இருக்கும்.
இதுவே நல்லா இருக்கு. மாவே பாருங்களேன், நான் அரைக்கும் போதே அவ்வளோவா வாயில போயிடுச்சு எனக்கு. இல்ல பொன்னாங்கண்ணி கீரை அன்னைக்கு பார்த்தோம்ல, ஒண்ணு கூட காணுமா?
அந்த மழையில எல்லாம் அழிஞ்சிட்டு போல, தண்ணி நின்னுதுல்ல.
நானும் இந்த வாழைத்தோப்புல இருந்தது அன்னைக்கு. அது இந்த வல்லாரம் இருக்கும் பாரு, நாட்டு வல்லாரம், அது இருந்தது காணும்.
ஆமா,
இந்த வாழைத்தோப்புல வல்லாரம் இருக்கும்னு வந்தாங்க. ஆனா வல்லாரம் இல்லை. நாங்க அன்னைக்கு பார்த்துட்டு போனோம், இருந்தது.
அது இந்த மழை பெஞ்சது இல்லக்கா, தண்ணி நின்னதெல்லாம் எல்லாம் வீணா போயிட்டு அழுவி போயிட்டு போல இருக்கு.
எல்லாம் வீணா போயிட்டு போல. கத்துக்க சூடாக சாப்பிடணும். இனிப்பு பணியாரம் இல்ல, வடை வடை வடை.
இனிப்பு வடை சொல்லுவாங்கல்ல.
நீங்களே இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.
சந்திப்போம்.